நல்லா தானே கொடுத்துருக்கேன், பரவாயில்லையே.
ஏன்டா நாய சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றியா, வேற எதுவும் திங்கிறியா?
என்ன சொல்லுங்க. எனக்கு ஐ மீன்
நீ ஒன்றும் பிடுங்க வேண்டாம், எந்நேரமும் போன்ல தானே இருக்கிற.
ஆமாண்ணே கண்டிப்பா.
வாட்ஸ்அப் பண்றல 2 நாளா ஒரு ரிப்ளை வருதுதா?
வாட்ஸ்அப் அப்படின்னா என்னது?
வாட்ஸ்அப் என்னதா? பொழுதுனைக்கு அதுதான் சார் இருக்கிறாங்க. நம்ம ஏதாவது பண்ணா மட்டும்தான் கண்டுக்கிறதே கிடையாது.
இல்ல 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 வாட்ஸ்அப் 2 டிக்கு வந்திருக்காதே.
2 டிக்கு வருது இல்லை, எப்பயுமே அதுதானே வாட்ஸ்அப்ல வச்சிருக்காங்க.
இன்னைக்கு இப்போ 2-3 நாளா வந்திருக்காதே. நீங்க மெசேஜ் பண்ணது வந்து இல்ல இல்ல அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சரி, என்னாச்சு? ரீசார்ஜ் பண்ணலையா? நெட் இல்லையா?
வீட்டுல ஒய்ஃபை எல்லாம் வச்சிருக்கேன்.
வீட்டில் ஒய்ஃபை வச்சிருக்கியா?
Wifi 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 இல்லண்ணே, இது வாட்ஸ்அப் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன்.
wifi wifi wifi. ஏன்டா இந்த உலகத்தோட உன் தொடர்பை எதுக்காக அறுத்துக்கிட்ட?
அதாவது நான் வந்து வேற தொடர்புல இருக்கேன்.
யாரு கூட தொடர்பு இல்லை? கள்ள தொடர்பா?
ஆறு கள்ள தொடர்புல இல்ல, நல்ல தொடர்பு தான். நம்ம இந்தியா கூட நேரடி தொடர்புல கிட்டத்தட்ட இருக்கேன்னு சொல்ல முடியும்.
இப்ப நாங்கெல்லாம் எங்க இருக்கோம்? பாகிஸ்தான் பார்டர்லயா இருக்கோம்.
நீங்க வந்து ஆஸ்திரேலியா, அமெரிக்கா கூட இருக்கீங்க.
நான் அமெரிக்கா கூட இருக்கேனா?
ஆமா, ட்ரம்ப் கூட தொடர்புல இருக்கீங்க.
ஏய், அவனை இங்க இந்த பேச்செல்லாம் பேச ஏன் ரிப்ளை பண்ண?
இல்ல இல்ல நான் வந்து வாட்ஸ்அப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன்.
எதுக்கு இப்ப கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
அதுக்கு பதிலா நம்ம இந்தியாவில உருவாக்குன அரட்டைன்ற ஒரு ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு அரட்டையா?
ஆமாண்ணே, உங்களுக்கு தெரியாதா?
அப்படி ஒரு ஆப் இருக்காடா?
அதாவது 2021 லான்ச் பண்ணிட்டான். அப்ப வந்து என்னமோ ஒரு
முந்தா நாள் வரையும் நீ வாட்ஸ்அப்ல தானடா இருந்த,
இருந்திருக்க மாட்டேன். 3 நாள் ஆச்சுன்னா வாட்ஸ்அப் போய் இருந்தேன் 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 இருந்தேன்.
செருப்பால அடிப்பேன். அப்ப அதுக்கு முன்னாடி இருந்தீங்களடா. அப்புறம் இப்ப மட்டும் உனக்கு என்ன 2021 தான் அந்த ஆப் போட்டுருக்காங்க இல்ல?
ஆமா, அப்ப வந்து தெரில, இப்ப வந்து தெரியுது.
அப்ப ஏன் டவுன்லோட் பண்ணல?
ஸோ நம்ம பிஎம்ல
சரி, இப்ப என்ன ஃபீச்சர்ஸ் என்னமோ சொல்ல வந்தியா?
இருந்து எல்லாமே ட்விட்டு போட்டிருக்காங்க, இது நம்ம இது அப்படின்னு.
ஓ, அவர் சொன்னதுனால நீ அந்த ஆப்பை நீ டவுன்லோட் பண்ணிருக்க.
இந்த இல்ல இல்ல அதனால இல்ல, இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒரு கம்பெனி உருவாயிருக்கு. ஜோகோன்ற ஒரு IT company வந்து இந்த அரட்டைன்ற ஆப்பை வந்து யூஸ் பண்ணி.
அவரு அமெரிக்கால பிசினஸ் பண்றாருல்ல?
ஆமா கண்டிப்பா.
அவர் அமெரிக்கால பிசினஸ் பண்றாரு.
சரி விடுங்க, நம்ம இங்க இருந்து உருவானது தானே அதெல்லாம், எது அதெல்லாம் தெரியல.
சரி, சரி, ரைட்டு, ஓகே, ரைட், அதை விடுங்க. இப்ப நீங்க அதனால இப்ப நீங்க இந்த அப்ளிகேஷனை அதை ஒட்டு மொத்தமா வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன்.
ஆமா
இப்போ இனிமே முழுக்க முழுக்க அரட்டையில தான் உட்காந்துருப்பேன்.
ஆமா, அரட்டை தான் யூஸ் பண்ண போறேன்.
அந்த அரட்டையில இப்ப யார் இருக்கா?
நான் கிட்டத்தட்ட ஒரு இது வந்து 2021ல இருந்து இருங்க இருங்க, அதான் எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும்ல, சொல்லணும்னா வந்து எனக்கு வந்து நீங்க வந்து தப்பா நினைச்சிருவீங்க.
நான் அது கேட்கலப்பா. நான் சொல்லு, சமாளிக்கிறேன், யோசிக்கிறேன்.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு, சூட்சமத்தை கண்டுபிடிச்சிட்டாரு.
வரட்டும்.
சரி ரைட்டு விடுங்க. அப்போ வந்து 3000 பேர் தான் இன்ஸ்டால் பண்ணியிருந்தாங்க, அதாவது அந்த பர்சன்டேஜ் படி.
அந்த 2021 3000 பேர் டவுன்லோட் பண்ணாங்கல்ல, அந்த 3000த்துல உங்க பேர்லாம் இல்ல.
ஆமா, என் பேரு இல்ல, இப்பதான் ஒரு 3 நாள் தான் ஆச்சு.
புரியுதா? 3 நாளைக்கு முன்னாடி தான் ஆச்சு.
அது 3 நாளைக்கு முன்னாடி தான் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு.
ரைட்டு.
அதுல வந்து இப்ப வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் ஒரு நாளைக்குன்ற மாதிரி டவுன்லோட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப மோடி தான் விளம்பர மாடல் இருக்கு.
இது வந்து தவிர்க்கலாம், இது வந்து என்னால ஏத்துக்க முடியல.
இல்ல
இது வந்து இல்ல, இது வந்து நம்ம வந்து
இல்லடா, அவர் ஒரு சூப்பர் மாடலா நான் நினைக்கிறேன்டா. இந்த பவர் ஆஃப் மோடி ஐயா, you know, வெறும் அப்பையும் வேம்பு தமிழர் தான், அப்பையும் இந்த அரட்டை இந்தியன் ப்ராடக்ட் தான், அப்பையெல்லாம் எவனுக்கும் இல்லாத அக்கறை இப்ப திடீர்னு பயங்கரமா பூம் ஆகி இன்னைக்கு 50 லட்சம் டவுன்லோட்ல வந்து நிக்குது.
I know. ஆமா ஆமா. அதாவது ரத்தத்துக்குள்ள அப்படி எந்த எட்டி பார்த்துச்சு.
ரத்தத்துக்குள்ள வைரஸா?
இல்லைங்க,
என்ன வைரஸ்? எச்சியா? என்ன வைரஸ் எட்டி பார்த்துச்சு?
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் இல்ல.
தேசபக்தி, நாட்டுப்பற்று, ஆத்ம நிர்பார், ஆத்ம நிர்பார்.
தேசபக்தி தான். அது வந்து 1947ல இருந்து இருக்கு. ஆமா
ரைட், ஓகே, அதெல்லாம் சரி.
சரி.
இப்ப அந்த WhatsAppல இல்லாத நீ அவரு ப்ரமோட் பண்ணாரு, அதனால நீ அதை டவுன்லோட் பண்ணிட்ட.
ம் ம்
இப்ப அதுல இருந்து நீ எனக்கு கான்டாக்ட் பண்ண முடியுமா?
பண்ண நீங்களும் அதே.
திடீர்னு அனுப்பியல, அண்ணே அவசரமா ஒரு 1000 ரூபாய் தேவைப்படுது.
ஆமா,
இப்ப எது அனுப்பு? நான் அனுப்ப இல்லையே.
நீங்க இன்ஸ்டால் பண்ணுங்க.
நான் இன்ஸ்டால், சரி ரைட், இன்ஸ்டால் பண்றேன். உன் பேச்சுக்கே வர்றேன்.
நம்ம நாட்டுக்கு வந்து
எதுக்கு நான் இன்ஸ்டால் பண்ண அதை மட்டும் சொல்லு.
நம்ம நாட்டோட ப்ராடக்ட்னே.
செருப்பால் அடிப்பேன். இந்த இந்தியனா இருந்தா ஃபார்வர்ட் பண்ணு, தமிழனா இருந்தா டவுன்லோட் பண்ணு, இந்த பேச்செல்லாம் பேசாத.
இல்ல இல்ல, அதெல்லாம் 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 இல்ல அதெல்லாம் இல்ல இல்ல. இது வந்து நம்ம ஜோகோல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 54 ஆப் வந்து கொண்டு வந்திருக்கான். அதான் நம்ம வந்து ஃபாரினோட அப்ளிகேஷன்லாம் யூஸ் பண்ணாம இருக்க.
தம்பி, இந்த ரியல் எஸ்டேட்காரங்க விளையாடுற மாதிரி 10 அடியில தண்ணி வரும், 10 மீட்டர்ல பஸ் ஸ்டாண்ட் வரும், பின்னாடி கடல் வருது. இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க, இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க.
நான் என்ன சிவகார்த்திகேயனா?
ஒழுங்கு மரியாதையா எதுக்கு நான் அதை டவுன்லோட் பண்ண? இப்போ WhatsAppல நான் இருக்கேன், அண்ணே இந்த WhatsAppல இந்த ஃபீச்சர்லாம் இல்லை, அரட்டையில இவ்வளவு ஃபீச்சர் இருக்கு, அதனால நீ வந்து மாறு அப்படின்னு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லு.
சேம் அதே தான் WhatsAppல இருக்கிறதா இங்கே இருக்கு.
அப்புறம் என்ன நொன்னைக்கு நான் WhatsAppல அதுக்கு மாறணும்?
இது வந்து நம்ம நாட்டோட அப்ளிகேஷன்ல
ஐயோ, மறுபடியும் வந்து வண்டியை சுத்திட்டு யூட்டர்னை போட்டு அங்கே வந்து நிக்கிறாங்க சார். நம்ம நாட்டோட அப்ளிகேஷன் தானே.
முட்டு கொடுக்கறதுக்கு தான் வேற ஒண்ணும் இல்லையே நம்மகிட்ட. சரி விடுங்க, இருக்குங்க இருக்குங்க, நிறைய இருக்குங்க.
அரட்டையில வேற எதுவும் இல்லையா? என்னென்ன இருக்கு?
நம்ம சேட் பண்ணிக்கலாம், எல்லாரும் யூஸ் பண்ண மாதிரி ஸ்டோரி போட்டுக்கலாம், கால் பேசிக்கலாம், வீடியோ கால் பேசிக்கலாம், ஆடியோ கால் பேசிக்கலாம், பிளஸ் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணிக்கலாம்.
இவ்வளவு பேசுறிய, இப்போ WhatsApp-ஐ விட்டு உடனே விலகி போறேன்னு சொல்லி ஒரு பேச்சை கேட்கிறேன்.
ஆமா.
அது இப்போ அரட்டை வந்து நம்ம நாட்டோட ப்ராடக்ட், நம்மளாம் சப்போர்ட், நம்ம பிள்ளைய நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும், எல்லாம் ஓகே.
கேளுங்க. இதுல இன்னொன்னு சேனலும் ஓபன் பண்ணிக்கலாம். ஆமா.
இப்போ வாட்ஸ்அப் எதுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன் தெரியுமா? வாட்ஸ்அப் இது வரைக்கும் எங்கேயா ப்ரமோட் பண்ணி பார்த்துருக்கியா?
இல்ல இல்ல,
டவுன்லோட் வாட்ஸ்அப். நீ வாட்ஸ்அப் டவுன்லோட் பண்ணிய, ஏன் டவுன்லோட் பண்ண?
நான் வந்து டெக்ஸ்ட் பண்றதுக்கும் கேல் பண்றது சேட் பண்றதுக்கும்.
எதுக்கு தெரியுமா WhatsApp download பண்ணாங்க எல்லாரும்? அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க மெசேஜுக்கு.
ஆமா
அந்த அதை இவ்வளோ இவ்வளோ ரீசார்ஜ் பண்ணினா உனக்கு இவ்வளோ மெசேஜ், அதுக்கப்புறம் எக்ஸிட் ஆச்சுன்னா உனக்கு ஒவ்வொரு மெசேஜுக்கு வந்து 25 காசு 30 காசு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா. இதுல நைட்டு பூரா அன்லிமிட்டட்னு சொல்லி ஒரு ஸ்கீம் வச்சிருந்தேன், அதெல்லாம் பண்ணியிருக்கேன் நானு.
அதை பீட் பண்றதுக்காக அந்த ஸ்கீம் எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு. அந்த இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் எல்லாரும் WhatsApp-ஐ டவுன்லோட், WhatsApp-ஐ எவனும் வந்து பரப்பல, அதாவது ப்ரமோட் பண்ணல, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கல, இதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லல.
ம் ம்
நம்ம தேவைக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். இன்னைக்கு எதுக்கு நீ டவுன்லோட் பண்ற நான் சொல்லட்டா?
கரெக்டு தான்.
எதுக்கு டவுன்லோட் பண்ண?
சொல்லுங்க சொல்லுங்க கேட்போம்.
அமெரிக்காக்காரனுக்கு நம்மளோட எதிர்ப்பை காமிக்கிறதுக்காக நீ டவுன்லோட் பண்றீங்க.
ஆமா ஆமா, இது வந்து நாங்க வந்து மறைமுகமா இப்படி கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
நீ என்னடா பெரிய தொட்ட
நீங்க வந்து ஓப்பனா சொல்றீங்க.
எப்படி கொண்டாந்து வச்சிருக்கீங்க? மறைமுகமால கொண்டு வந்து வைக்கல. அதாவது உங்களோட பர்சனல் வெஞ்சன்ஸ், அவங்கள எப்படி டவுன் பண்றதுன்னு இப்ப நான் தெரியாம கேட்கிறேன்.
பர்சன்
WhatsApp download பண்ணி வச்சிருக்கிய, WhatsAppல நீ இங்க இருக்கிற 50 லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, 140 கோடி பேர்ல பேலன்ஸ் 139 கோடியே 50 லட்சம் பேர் இருக்காங்க.
ஆ ஆமா, பண்ணுவாங்க பண்ணுவாங்க, மெது மெதுவா அப்படியே பண்ணிக்கிட்டே வராங்க.
இவங்க எல்லாம் அதை டவுன்லோட் பண்ணி எப்ப இதுக்கு முன்னாடி இன்னொன்னு இருந்துச்சு தெரியுமா? ட்விட்டருக்கு பதிலாக ஒரு ஆப்பை கொண்டு வந்தாங்க.
கூ கூ
அதுவும் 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 இதே தான், நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும், இந்தியனா இருந்தா செய்யுங்க.
ஆமா, கரெக்ட் தான் கரெக்ட் தான்.
ஏன் அந்த ப்ராடக்ட் செத்து போச்சு?
அது வந்து என்ன சொல்றது தெரியலையே.
ஏன்டா அந்த ப்ராடக்ட் செத்து போச்சு? அதை ஏன்டா மோடி ப்ரமோட் பண்ணல?
அது வந்து அப்ப வந்து இதுதான், அப்ப வந்து நம்ம இப்ப வந்து நம்ம
அதை ஏன்டா நம்ம ஆளுங்க சப்போர்ட் பண்ணல? அவன் இதுவாது பரவாயில்ல, தமிழ்நாட்டை விட்டு தாண்டாம இருக்கிறதுக்கு இதுடா, தமிழ்நாட்டை விட்டு தாண்டாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் உண்டு.
என்ன சொல்றது தெரியல எனக்கு.
ஏன்னா இப்போ இன்னொரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு தெரியுமா? எதுக்குடா அந்த அரட்டைன்ற பேர் வச்ச, தமிழ் பேரை வச்ச, ஹிந்தி பேர் வைக்க வேண்டியதானே, இல்ல பொதுவாக ஒரு இங்கிலீஷ் பேர் வைக்க வேண்டியதானே, எதுக்கு நீ தமிழ் ஆப்பை எங்க கிட்ட ப்ரமோட் பண்ற? நாட்டில் சண்டை போட்டுட்டு இருக்கான்.
ஓ ஆமா,
இப்ப இந்த கூ ஆப் இருக்குல்ல, அந்த கூ ஆப்பு ஜென்ரலான ஒரு காமனான பேர்ல, காமனான இன்னும் சொல்ல போனா அதை வந்து ஒரு வட இந்திய ஆள் தான் தயார் பண்ணுது. இப்ப அவன் எங்க இருக்கான் தெரியுமா?
ம்,
உங்களெல்லாம் நம்பினா நான் நடுத்தருவுல தான் நிக்கிறேன், நாட்டுப்பட்டு நாட்டுப்பட்டுன்னு சொல்லி என் வீட்டுல சோற்று பட்டு ஆகி போச்சுடா இப்ப அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறான். இப்ப இதுக்கு நீங்க ப்ரொமோட் பண்றதுக்கு வேலிடான ஒரே ஒரு ரீசன், இது எல்லாத்தையும் தவிர, அதை எல்லாத்தையுமே என்ன, நாட்டுப்பற்று, தேசப்பற்று, மொழிப்பற்று, இனப்பற்று, இதையெல்லாம் தவிர வேற ஏதாச்சும் ஒரு நியாயமான ஒரு ரீசன் சொல்லுங்க பாப்போம்.
இது எல்லாத்தையும் தவிர அதான் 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 அதைத்தான் சொல்றேன்.
சொல்லு.
வெளிநாட்டு ப்ராடக்ட் யூஸ் பண்றதுக்கு நம்ம நாட்டோட ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம்.
நான் அதை இதை நான் அதை பூவை பூன்னு சொல்லலாம், பூ பூன்னு சொல்லலாம். நான் சொன்னது எல்லாத்தையும் தாண்டி இந்த பற்றுன்ற வார்த்தையை சேர்த்தாதாட என்கிட்ட மறுபடியும் நீ தட்டிக்கு வருவ அப்படின்னு சொல்லி அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி டைவர்ட் பண்ணி போறேன்.
கரெக்டு. ஆமா ஆமா, நம்ம வெளிநாட்டு ஆப்பை யூஸ் பண்றதுக்கு நம்ம நாட்டு ஆப்பை யூஸ் பண்ணலாம்.
இங்க பார், நான் ஒத்துக்கிறேன். அதாவது நம்ம ஆளை டெவலப் பண்ணணும், நம்ம இதை டெவலப் பண்ணணும், எல்லாம் ஓகே.
ஆமா, இது இன்னொன்னு என்ன, நம்ம இன்ஃபர்மேஷன்லாம் அவன்கிட்ட போய் நம்ம கிட்ட தான் இருக்கும், அதாவது இந்தியால தான் இருக்கும்.
சரி, நம்ம நம்ம யார்கிட்ட அதுதான் இன்னும் பயமா இருக்கு.
கரெக்ட்.
அதுதான் இன்னும் கொஞ்சம் பயமா இருக்கு. ஏற்கனவே அவன் இதுல ஒரு பிரச்சனை, அதாவது எவன் எதெல்லாம் பண்றான் எல்லாத்தையும் நோட்டம் போடணும், பெகாசஸ் பிரச்சனை எல்லாம் தெரியும்ல, அதுல எல்லாம் வந்து தரமாட்டேன்னு சொல்லி இவங்க எல்லாம் வந்து வம்படியா உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ம், தெரியும் தெரியும்.
இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, கூகுளு, அது என்ன இன்ஃபர்மேஷன் எனக்கு தரமாட்டேன் என் கண்ட்ரிக்குள்ள உட்காந்து அந்த பிரச்சனை வேற. இது மறைமுகமா நிறைய இருக்குது. ஆனா எல்லாரும் வர்றப்ப அப்படித்தானே சொல்லி வர்றாங்க.
ம்,
அதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி ஆயிடுது. இப்போ உனக்கு என்ன பண்ணணும்?
அதை நீங்க இன்ஸ்டால் பண்ணணும்.
நான் இன்ஸ்டால் பண்ணேன், சரி ரைட்டு ஓகே.
நான் அதுலதான் இனிமே 1000 ரூபா வேணும், 100 ரூபா வேணும், 200 ரூபா வேணும் மெசேஜ் பண்ணுவேன்.
இங்க சரி, அதுல மெசேஜ் காசு ஒன்று ஞாபகம் இருக்கு. இந்த மணி ஆப்ஷன் இருக்கா?
இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க.
மணி ஆப்ஷன் இது வரைக்கும் இல்லை.
Right, okay. இப்போ நான் அந்த ஆப்பை அதாவது நானும் சப்போர்ட் பண்றேன்.
இப்ப அதாவது இப்பதான் கொஞ்சம், அதான் இன்னொன்னு என்னன்னா இப்பதான் அதை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இப்ப 30 லட்சம் திடீர்னு டவுன்லோட் ஆனோடனே 50 லட்சம் அது இப்பதான் திடீர்னு டவுன்லோட் பண்ணோடனே கொஞ்சம் கிளிச்சஸ் இருக்கு.
50 லட்சம்.
இப்ப நீங்க மெசேஜ் இல்ல கிளிச்சஸ் மீன்ஸ் அதுல வந்து குறைகள் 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 உண்டு.
சரி, கிழிச்சிருக்கா? கிழிச்சு. அதை நான் இப்ப நான் என்ன சொல்றது? சரி, வளர்ற புள்ள கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருக்கும்.
கொஞ்சம் கான்டாக்ட் வந்து காலையில செட் பண்ணா ஈவினிங் தான் வந்து காணிக்குது.
இல்ல அதையெல்லாம் சரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
அதான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கிளியர் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ அது கரெக்டா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நீங்க இப்போ நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறேன்னா உங்களுக்கு உடனே கொஞ்சம் மெதுவாக தான் டெலிவரி ஆச்சு.
2 நாளைக்கு அப்புறம் தான் வருமா? கொஞ்சம் கொஞ்சம் வந்து
அவங்க சர்வர் வந்து கொஞ்சம் டெவலப் பண்ண வேண்டியது இருந்துச்சு.
இல்ல புள்ள பிறக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அவ்வளோ அவ்வளோ பெரிய வாட்ஸ்அப் இத்தனை வருஷம் இருந்ததுக்கு அப்புறமே அதுவே நடுவுல அதெல்லாம் 2 நாள் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா எடுக்காம இருந்துச்சு.
அதைத்தாண்ட நானும் சொல்றேன், அதைத்தாண்ட நானும் சொல்றேன், அதைத்தாண்ட நானும் சொல்றேன். இல்லைங்க, இப்ப சுவிட்சு போட்டோம்னா லைட் எரியுது, சுவிட்சு போட்டோம்னா ஃபேன் ஓடுது.
ஆமா ஆமா
நீங்க காலையில போட்டு போனீங்கன்னா சாயங்காலம் வர்றப்ப ஓடும்.
கரெக்ட் தான். அதான் சொல்றேன், வாட்ஸ்அப்பே ஒரு டைத்துல, அதான் இப்ப ரீசெண்டா ஒரு வருஷமோ 2 வருஷத்துக்கு முன்னாடி
எவருமே இல்லாத டைம்ல வாட்ஸ்அப் வந்தாண்டா. இப்ப வாட்ஸ்அப் எங்கேயோ போயிட்டு மறுபடியும் நீ அந்த டைமும் கொண்டு தள்ளுற பாக்குறியா? எனக்கு அதை நினைச்சதான்
நம்ம இந்தியால நம்மளோட ஆப் யூஸ் பண்றது தப்பு இல்லைல்ல.
மறுபடியும் வந்துட்டாப்புல. இப்ப நான் அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கா அந்த மாதிரி கொண்டாந்து மறுபடியும் இப்போ உனக்கு என்ன, நான் அந்த அரட்டை ஆப் டவுன்லோட் பண்ணேன்.
நீங்க டவுன்லோட் பண்ணணும்.
சின்ஸ் அதாவது எனக்கு அதனால எந்த ஒரு பயனும் கிடையாது. நான் டவுன்லோட் பண்றேன்.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆக்சுவலி நான் உனக்காக டவுன்லோட் பண்ணுவேன், எனக்காக இன்னும் ஒருத்தன் டவுன்லோட் பண்ணுவேன். நம்ம 3 பேர் வேணா ஒரு குரூப்ல உட்காந்து போட்டு நாம அந்த அரட்டை கொஞ்சம் கொஞ்சமா.
நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வருவோம், கொண்டு வருவோம்.
நீ இன்னொன்னு சொல்லிட்டா, இது பட் நிதர்சனமான உண்மை.
சொல்லுங்க.
ஒருவேளை உன் ஆப்ல உன் போன்ல வந்து மெமரி எல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு, ப்ளீஸ் கிளியர் the unused ஆப்னு ஒரு லிஸ்ட்.
ஒருவேளை
அது நீ முதல்ல கிளியர் பண்ண ஒரு ஆப்
அப்பெல்லாம் வராது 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 வரக்கூடாது.
இல்ல, அதுதான் நிலைமை. பரவாயில்ல, உனக்காக நான் டவுன்லோட் பண்றேன்.
பண்ணுங்க,
நானும் என் நாட்டு மேல பற்று வச்சிருக்கேன், அதுக்காகத்தான்.
பற்று வைங்க, டவுன்லோட் பண்ணுங்க.
ஓகே, நீங்களும் டவுன்லோட் பண்ணி உங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
டவுன்லோட் பண்ணி கீழே வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. தயவு செய்து பண்ணிருங்க.
அதெல்லாம் ஒண்ணு நீங்க பண்ண வேண்டாம், அதிகமா பேசுவாங்க.